ஏட்டி, நாளைக்கு உங்க அப்பாவை போய் பார்க்கணும், சரியா? வர சொல்லியிருக்கான்.
அவருக்கு ஒரு வேலை இல்ல வடிவத்தை, நான் வரமாட்டேன்.
ஏட்டி, பெத்த தகப்பன் ஊருக்கு கூப்பிடுதாரு, வரமாட்டாங்க. போய் ஒரு எட்டு பார்த்துட்டு அப்புறமா 2 நாள் இருந்துட்டு வா.
ஐயா, எனக்கு இங்க ஏகப்பட்ட வேலை இருக்கு, அப்படியெல்லாம் பாதியிலே போட்டு போக முடியாது.
என்னடி இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்ட வந்த மரும மாதிரி பேசுற?
எனக்கு ஒரு இடம் செட்டானா அந்த இடத்த விட்டு அவ்வளவு சீக்கிரத்துல நான் போக மாட்டேன் தே. நான் போக மாட்டேன். மாவு அரைக்கணும், துணி துவைக்கணும், நிறைய சோழி இருக்கு பத்துக்கிடுங்க. மாமோய், நாளைக்கு உங்களுக்கு கொலக்கட்டை செஞ்சு தரேன்.
<laughs> சரி டி.
உங்க அப்பா ஏச போறான், போ.
அவருக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு, என்னையெல்லாம் ஏச மாட்டார் தே. ஐ, அத்தா வந்தாச்சு, அத்தா வந்தாச்சு, அத்தா வந்தாச்சு.
என்ன தர்சினி, கணத்துல கை வச்சு உட்காந்தாச்சு?
ஆமாத்தா, போர் அடிக்க பத்துக்கிடுங்க.
என்னப்பா நேத்தே வரேன்னு வரல?
ஆமா சித்தி, வேலை கொஞ்சம் முடியாம இருந்தது, இப்போ முடிஞ்சிட்டு.
மகாராஜத்தா, உங்களை தேடி நேத்து டாக்டர் அக்கா வீட்டுக்கே வந்துட்டாவ. 3 நாள் வர வேண்டியவங்க 4 நாள் ஆயிட்டு இன்னும் வரலையே, என்னன்னு தவிச்சிட்டாவ தவிச்சு.
என்னது, டாக்டர் என்ன தேடி வந்தாங்களா?
ஆமா மகாராஜத்தா, உங்களை தேடி வந்தாவ. அப்புறமா போய் பாத்துருங்களே.
இந்த இப்பவே போயிடுறேன் சித்தி, நான் போய் டாக்டரை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஏ, வந்து நின்னோடனே ஓடுத, துணியை கிணிய மாத்திட்டு சாப்பிட்டுட்டு போ.
இல்லை, என்ன முக்கியமான விஷயம்னு தெரியல, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
முக்கியமான விஷயம் எல்லாம் இதெல்லாம் இந்த பிள்ளை நல்லா தான் பேசுச்சு.
போயிட்டு வந்துடுறேன்.
எனக்கு இப்படி ஓடதான்.
வடிவத்தை எல்லாம் காதல் படுத்தும் பாடு.
ஆமா, இவ பேசிடுவா பெரிய கிழவி மாதிரி. படி.
ஆமா தோய், உங்களுக்கு என்ன தெரியும் காதலை பத்தி?
உனக்கு தெரியுமோ நல்ல?
எனக்கு தெரியாது. என் காலேஜ்ல என் கூட இருந்த பிள்ளை லவ் பண்ணிட்டே இருப்பா. எந்த நேரமும் அழுதுகிட்டு அந்த பையட்ட சண்டை போட்டு நடப்பா. பொண்ணு இவ அளவா அந்த பையல அளவை பார்த்தேன்.
விளங்கும்.
அதான் சொல்லுதே, இது காதல் தான்.
என்னமோ உருண்டை மண்டை விளங்காதவன், இதெல்லாம் நடக்குமான்னு எனக்கு தெரியல, பாப்போம்.
நம்ம அத்தானுக்கு என்ன குறை? வேலைக்கு ஏத்த மாதிரி மகராச மாதிரி இருக்காரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நம்ம ஒண்ணும் குறைஞ்சவங்க இல்ல, அதெல்லாம் பொண்ணு கொடுப்பாரு.
நல்ல கிழவி கணக்கா பேசுவா. கல்லு கணக்கா உட்காந்துட்டே இருக்காதிரு. தோட்டத்துக்கு போய் என்னன்னு பார்த்துட்டு வரோம்.
ஆ சரி டி. இனியால் இனியால், என்ன பூட்டி இருக்கு? ஃபோன் அடிச்சு பார்ப்போம். என்ன சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு? எதுவும் பிரச்சனையா என்னன்னு தெரியலையே. சரி, வீட்டுக்கே போய் பார்த்துருவோம். ஏம்மா, கேட்டை பார்த்தாலே பயமா இருக்க. அவங்க அப்பா உருண்டை மண்டை இருப்பார், வாட்ச்மேன் இருப்பார், எல்லாரும் இருப்பாங்க. கொஸ்டினாக கேட்பாங்க. மகாராஜா ஏறி உளுந்துரு. எம்மா, ஏறவே முடியலையே. யாருக்காவது ஊசி போடணும் போலயே இருக்கு. மாத்து மருந்து கண்டுபிடிச்சிட்டேன். அந்த ஜாங்கிரி மண்டை பாட்டுக்கு இன்னைக்கு போய் போட்டு விட்டுருவேன். அப்புறமா அந்த ரெட்டை குடுமி போட்டு எல்லாத்தையும் கடிக்குமே, அந்த பொம்பளையை மட்டும் தேடி ஒரு ஊசியை போட்டு விட்டா திருப்பி அவங்க பேக் டு நார்மல் ஆயிடுவாங்க. சரி, அடுத்து புதுசாக ஏதாவது ஒரு மருந்து கண்டுபிடிப்போம். நல்ல வேளை இந்த கிறுக்கன் போயிட்டான். எம்மா.
என்ன இனியால், கிளினிக் போலையா?
கொஞ்சம் உடம்பு சரியில்லை புகழ்.
நான் வேணா இன்ஜெக்ஷன் போட்டு விடவா?
புகழ், உனக்கு வேற வேலையே இல்லையா? தயவு செஞ்சு உன் ஊசியை நீயே வச்சுக்கோ.
சயின்டிஸ்ட்னு பார்க்காம இப்படி நீ பேசுற, பின்னாடி வருத்தப்படுவ.
ஏற்கனவே தலைவலிக்கு, தயவு செஞ்சு போயிரு.
புதுசா ஏதாவது மருந்து கண்டுபிடிக்கணும். எம்மா என் காலு. இனியால்.
மகா சார், எங்க இருந்து வர்றீங்க?
இனியால், என்ன தேடி நீங்க வீட்டுக்கு வந்தீங்களாம சித்தி சொன்னாங்க. அதான் உடனே ஓடி வந்துட்டேன். வெளியே உங்க அப்பா கார் நின்னுது, அதான் பயந்து ஏறி குதிச்சு வந்துட்டேன்.
என்ன மகா சார் இது, ஏறி குதிச்சு வந்தீங்களா? பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? எங்க வீட்டுல ஒரே கேமரா இருக்கு ஃபுல்லா.
இல்ல, நீங்க தேடி வந்தீங்கன்னு சித்தி சொன்னாங்க.
அதுக்காக ஏறி குதிச்சு வருவீங்களா? அப்பா பார்த்தா என்ன என்ன நினைப்பாங்க? எதுக்கு இப்படி எல்லாம் பண்றீங்க? ஃபர்ஸ்ட் வெளியே போங்க மகா சார்.
சாரி இனியால்.
என்ன மகா சார் இப்படி பண்றீங்க?
கிளினிக் போன அங்க பூட்டி இருந்தது, நம்பரும் சுவிட்ச் ஆஃப், அதான் வந்துட்டேன்.
இன்னைக்கு பார்க்கலாம், என்ன நாளைக்கு வர போறேன். இப்படி பண்றீங்களே மகா சார்.
சாரி இனியால்.
தயவு செஞ்சு யாரும் பார்க்கறதுக்கு முந்தி கிளம்புங்க.
ஆ சரி.
அப்பா சும்மாவே சண்டை போட்டுட்டு இருக்காரு. ஏதாவது கேமரால பார்த்துட்டாருன்னா என்ன தப்பா நினைச்சிருவாரு. ஏற்கனவே வீட்டில் நிறைய ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு. மகா சாருக்கும் கெட்ட பேர் வந்துடும். இவர் இப்படி புரிஞ்சுக்காம ஏறி குதிச்சு வராரு. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு அப்பா நாளைக்கு என்னன்னாலும் பண்ணுவாரு. இவரை திருடன் கூட சொல்லுவாரு. ஃபர்ஸ்ட் அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் அழிச்சு விடணும். இவர் எங்கெல்லாம் ஏறி குதிச்சிருக்காரோ தெரியல. மகா சார் நல்ல மெச்சூரிட்டியான ஆளுன்னு பார்த்தா சின்ன பிள்ளை மாதிரி பண்றாரே.
என்னப்பா ஒரு மாதிரி நொண்டி நொண்டி வேற?
கால் சுளுக்கிட்டு சித்தி.
டாக்டர் பிள்ளைய பாத்தியா?
பார்த்துட்டேன் சித்தி.
என்ன இது, மகராஜத்தை கண்ணெல்லாம் கலங்கி ஒரு மாதிரி போறாரு.
சரி, சாப்பாடு இருக்கு, போய் சாப்பிடு போ.
இல்லை சித்தி, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கேன்.
ஓட்டமா ஓடனா டாக்டரை பார்க்க. இப்ப ஒரு மாதிரி நொண்டி நொண்டி வாரான். அடிச்சு கிடிச்சு விரட்டிட்டாளா?
வாலிப வயசுல இதெல்லாம் சகஜம்மா.
எது, லவ் பண்ற பிளேட் அடி வாங்குறதா?
நான்லாம் வாலிபத்துல ஒரு மாசத்துக்கு ஒரு லவ்னு பண்ணுவேன். எத்தனை வீட்டுக்குள்ள ஏறி விழுந்து அவங்க அப்பா கிட்ட அடி வாங்கியிருக்கேன் தெரியுமா?
அடத்தூ.
Same same puppy same.
என்னாச்சுன்னு தெரியலையே, போய் பாப்போம். ஏன் ஒரு மாதிரி போறாரு?
இனியால் என்ன கண்டிப்பா தப்பா நினைச்சிருப்பாங்க. சே, ஏறி குதிச்சு போயிருக்கவே கூடாது, தப்பு பண்ணிட்டேன்.
மகாராஜத்தா, மோர ஏன் ஒரு மாதிரி இருக்கு?
ஒன்றும் இல்லைம்மா.
ஏத்தா, உங்க மூஞ்சில எழுதி ஒட்டிருக்கு, என்னாச்சு சொல்லுங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை தர்சினி.
ஏத்தா சொல்லுங்க, போகும்போது எப்படி துள்ளி குதிச்சுட்டு போனீரு, இப்ப மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி வாடி போய் கண்ணெல்லாம் கலங்கிருக்கு, என்ன விஷயம் சொல்லுங்கத்தா.
இல்லை, டாக்டர் என்ன தேடி வந்தாங்கன்னு சொன்னல, அதனால நான் அவசரமாக போனேன். அவங்க அப்பா கார் அங்கே இருந்தது. சரின்னு பயத்தில் செவுரு ஏறி குதிச்சு உள்ளே போயிட்டேன். அதுக்கு அந்த பொண்ணு ரொம்ப கோவப்பட்டுட்டு, ஏறி குதிச்சுலாம் எதுக்கு வாரீங்கன்னு சத்தம் போட்டு.
ஏத்தா, இவ்வளவுதானா விஷயம்?
ஆமாம்.
அட கூறுகட்ட அத்தா, வீட்டுக்குள்ள ஏறி குதிச்சு போனது தப்பு. அவங்க அப்பா பார்த்தா பெரிய பிரச்சனை ஆயிரும். உங்களுக்கு தானே கெட்ட பேரு. அதான் அந்த டாக்டருக்கு அப்படி சொல்லியிருப்பாவ. என்ன இருந்தாலும் அவங்க பொம்பளை பிள்ளை நாளைக்கு யாராவது தப்பா சொல்லிடக்கூடாது. அவங்க அப்பாவுக்கும் அவங்களுக்கு ஏற்கனவே சண்டை, அதுக்கு தான் சொல்லியிருப்பாவ. அது போக உங்களுக்கும் கெட்ட பேர் ஆயிரும்ல.
ஆமா.
டாக்டர் அக்கா நல்லவங்க, தப்பா நினைக்காதீங்க. நாளைக்கு அவங்களே உங்ககிட்ட போனை போட்டு பேசுவாங்க, சரியா? தேவையில்லாம மனசை போட்டு குழப்பாதீங்க. சுட சுட பிரியாணி செஞ்சு வச்சிருக்கேன், பேசாம தின்னுட்டு உறங்குங்க. கரெக்டா?
ஆ சரிம்மா.
சின்ன பிள்ளை மாதிரி இருக்காரு, இதுக்கெல்லாம் அழுதுகிட்டு இருக்காரப்பா.
ஐயா ஐயா ஐயா, இந்த மெத்த பூரா பணத்தை அடுக்கி படுத்திருந்தேனே, அம்புட்டே தூக்கிட்டு போயிட்டால விளங்காத சிரிக்கி. என் மனசெல்லாம் வெந்து நொந்து போய் கிடக்கு. பானுமதி விளங்கவே மாட்டான், நாசமா போவா. எவ்வளவு கஷ்டப்பாடுபட்டு ஆட்டையை போட்டேன்னு தெரியுமா? ஆட்டையை போட்டவங்களுக்கு தான் அந்த வழி புரியும்.
ஏமா பொண்ணு.
அட கடவுளே, இந்த வீட்டு ஓனர் கிழவனுக்கு ஒரு சாவு வர மாட்டுக்கு. 78 வயசு வரைக்கும் நல்ல லாந்துக்கிட்டு தெரியுதான். வாடகை வாடகைன்னு என் கழுத்து அறுக்கான்.
ஏமா பொண்ணு.
ஆ வாரம் தாத்தா, எரியும் செத்துருவாரு. வேதனை வேதனை, பொறுக்க முடியாத வேதனை. என் தாத்தா ஏன் கத்திட்டு அடைக்கிறு?
எம்மா வாடகை என்னாச்சு?
என் தாத்தானா ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன் பார்த்துக்கிடுங்க. வாடகை வாடகைன்னு இப்படி வந்து நிற்காதுங்க, அசிங்கமா இருக்கு.
ஒன்ன பார்த்தா ஒன்னும் கஷ்டத்துல இருக்கிற மாதிரி தெரியல. நல்ல வகை வகையா வாங்கி தின்னு ஈ வைக்கிற அளவுக்கு போட்டு வச்சிருக்க.
என் தாத்தா கஷ்டத்துல இருந்தா திங்க கூடாதா? பட்டினி கிடந்து சாவணுமா? என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீரு?
2 மாசம் வாடகை நீ கொடுக்கல, நாளைக்கு எண்ணி வச்சிரு.
என் தாத்தா துட்டு துட்டுன்னு சாவுதீரு. நாளைக்கு நீர் செத்து போயிட்டீங்கன்னா யாருக்கிட்ட வாடகையை கொடுக்க?
நான் செத்தா என் அவங்கிட்ட கொடு.
மவ வேற இருக்கானாக்கும். நான் அந்த வீட்டை ஆட்டையை போடலாம்னு நினைச்சேன். ஏன் ஓனர் தாத்தா ரூபாயை தாரேன், ஒரு 2 மாசம் டைம் கொடுங்க.
நாளைக்கு மதியம் இதுக்குள்ள காசு வரணும், இல்லைன்னா நடக்கிறதே வேற சொல்லிவிட்டேன். இருக்கிற சாமா சட்டி அள்ளி வெளியே வீசிவிடுவேன்.
ஏன் இந்த ஓனர் கிழவனுக்கு ஒரு சாவு வர மாட்டேக்க? வாடகை வாடகைன்னு உசுர் எடுக்கானே. ஏன் ஃப்ரீயாக கொடுத்தா என்னவா? சேவை பண்ண வேண்டியதானே. இந்த பானுமதி தான் எல்லாத்துக்கும் காரணம். கஷ்டப்பட்ட காசை பூரா தூக்கிட்டு ஓடிட்டா. இந்த போற அவன் வீட்டுக்கு 10 பைசா இல்லாம என்ன வேதனையா இருக்கு தெரியுமா? இந்த வாரம் உன் வீட்டுக்கு.
ஏ பிச்சைக்கார பையில, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
எதுக்கு எலிஃபண்ட் மேடம்?
தொலைஞ்ச பணம் கிடைச்சிட்டுல அந்த சந்தோஷம் தான். அதான் நல்லா மீன் குழம்பு வச்சு சாப்பிடுதேன். ஆனா உனக்கு வெறும் கஞ்சி தான். கஞ்சி குடி.
கஞ்சி ரொம்ப ஹெல்த்தி எலிஃபண்ட் மேடம்.
குடி குடி. கஞ்சி கொடுத்ததுக்கே இப்படி இழிச்சிட்டு இருக்க. இந்த மீன் குழம்பு கொடுத்தோன்னா அவ்வளவுதான்.
இங்க பாருங்க, நான் பொரிச்ச கருவாடு கஞ்சி துவையெல்லாம் வச்சு சாப்பிட்றேன் எலிஃபண்ட் மேடம்.
தின்னு தின்னு. வேலைக்காரனுக்கு கஞ்சி மட்டும் தான் நான் கொடுப்பேன். எனக்கு சமமா நீ உட்காரவும் கூடாது, தரையில தான் உட்கார்ந்து தங்கணும், சரியா? அப்பதான் ஒரு மரியாதை வரும்.
சரிங்க எலிஃபண்ட் மேடம்.
ஏய் பானுமதி, என் பணத்தை குடிட்டி.
எப்ப இங்க பாருங்க களவாணிய. சீப்ப.
நீலாம் அங்க வரக்கூடாது, போ வெளியே.
வாயை மூடு பிச்சைக்கார பயல, மூஞ்சி உடச்சு விடுவேன்.
ஹேய், அவன் என் பிச்சைக்கார இல்ல, அவன் என்னுடைய வேலைக்காரன். அவன் எனக்காக பேசுவான்.
Thank you elephant madam.
வீடு புகுந்து காசு எடுத்திருக்க, உனக்கு வெக்கமா இல்ல? காசை குடுட்டி.
சீ, களவாணி சனியனை, என் காசு 5 லட்சத்தை தின்னுபுட்ட. அதை நீ எப்ப கொடுக்க போற? இவ கூடுது நான் கொடுக்கணும் மாம. என்ன லட்சணம்? ஏன் பணம் மட்டி அம்பிட்டோம்? கடவுள் இருக்கா குமாரே.
கண்ணா சந்து தூங்குற நேரம் அம்பிட்டு ரூபாயும் சுருட்டிக்கிட்டு நீ பேசுத. அது அம்பிட்டி நான் உன்கிட்ட புடுங்கலைன்னா என் பேரு களவணி கலாய தெரியாம உளறிட்டேன்னா என் பேர் ஜான்சி ராணி இல்ல.
நீ எத்தனை பேர்னாலும் வச்சுக்க, 10 பைசா ஏன்றது இனி ஏமாத்த முடியாது. ஆமா சொல்லிவிட்டேன்.
எலிஃபண்ட் மேடம் இப்போ உஷாராயிட்டாங்க, உன்னால ஏமாத்த முடியாது.
சீ வாய மூடு. உன் மோரைய பார்த்தாலே மனசும் கஞ்சி குடிக்க மாட்டான். வாடிரு.
உன் மோரைய பார்த்தா தான் மனுஷன் கஞ்சி குடிக்க முடியாது. நீயும் உன் தொப்பியும் உன் மோரையும் உன் காது பாரு, உன் காது 2 முழத்துக்கு நீண்டுகிட்டு இருக்கு.
பாடி சேம் பண்ணுதியாடி பாடி சோடா, நாக்கு எழுத்து வச்சு அறுத்து விடுவேன்.
சீ, என் வீட்டை விட்டு வெளியே போ. இரு, ஜிம்மிய கூப்பிடுதேன், உன் பின்பகுதியை கடிச்சு எடுக்கோ ஜிம்மி.
நாயை வச்சு மிரட்டுதியோ நீ? ஈரி, உன் காசை பூரா ஏன் மாத்தலைன்னா என் பேரை நான் மாத்துறேன்.
போட்டி போட்டி பாக்கத்து சரிக்கு.
வெளியே போ.
ஏன் பிச்சைக்கார பயல, உனக்கு ஒரு ஆப்பு வைக்க பாரு. ரோட்டு வாரம் நீ போவல காய்கறி வாங்கும் போது உன் மேல பாம்பு எடுத்து விடுதேன் பாரு.
எல்லாத்தையும் பார்த்தவன் தான் நான், போ.
இந்த பிச்சைக்காரம்ல இவளுக்கு பக்க பலமா இருக்கான். இவனை ஏதாட்டும் பண்ணணும், கை காலை முறிச்சு போடணும்.
பாத்தீங்களா எலிஃபண்ட் மேடம், நம்ம துட்டையே களவாண்டுக்கிட்டு நம்மகிட்டயே சவால் விடுதா.
நம்ம துட்டாம ஏன் பணம் நம்ம பணம்னு பங்கு கிங்கு போட்டுறாத, ஏமாந்த வரைக்கும் போதும்.
சாரி எலிஃபண்ட் மேடம், தெரியாம நம்ம பணம்னு சொல்லிட்டேன், உங்க பணம்.
ஆமா ஆமா, சரி, கஞ்சி குடிச்சிட்டு போய் தட்டப்புற கழுவு ஓடு. இன்னைக்குதான் மனசுக்கு குளு குளுன்னு இருக்கு. சான்ஸ் ராணி மனசு நொந்து கத்திட்டு போயிட்டா. எல்லாமே இனிமே நல்லாதான் நடக்கும். பட்டாசு சும்மாவே கொளுத்தாம வெடிக்கும்.